எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி என்பர்களே, மிக அற்புதமான ஒரு நன்னாள். இந்த நாளிலே எந்த ஒரு புதிய விஷயத்தை துவக்கினாலும் கூட அது வெற்றியாகவே முடிகிறது என்று பல நிலைகளிலே ஆராய்ந்து நம்முடைய முன்னோர் சொல்லி இருக்கிறார்கள். அது என்னவென்று பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். குரு என்றால் உங்களுக்கு தெரியாமல் இருக்க போவதில்லை, ஜூபிட்டர். இந்த ஜூபிட்டர் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அது தரக்கூடிய அந்த மேக்னெட்டிக் அண்ட் லைட் எஃபெக்ட்ஸ் என்று சொல்வார்கள். ஒளி, அந்த ஒளியைத்தான் ஜோதி என்று நாம் சொல்கின்றோம். அதனால்தான் ஜோதிடம் ஒளியின் காரணமாக ஏற்படக்கூடிய சூரியன் என்றாலும் கூட உங்களுக்கு சூரியனுடைய ஒளி என்பது மிக அத்தியாவசியம், அதிகமாக நமக்கு தேவைப்படுவது என்றே வைத்துக் கொள்ளலாம். அதனுடைய ஆற்றலிலிருந்து நாம் பல விஷயத்தை நாம் செய்ய முடியும். ஆகையினாலே இப்போது குரு பகவான் எப்படிப்பட்ட ஆற்றலை சில நேரங்களில் தருகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். அது சந்திரனோடு இணைந்த ஒரு அம்சம். குரு புஷ்ய யோகம் என்றால் என்ன என்பதை சுருக்கமாக சொல்கின்றேன். வியாழக்கிழமை, வியாழன் என்றாலே குரு, அந்த வியாழனுடைய கோள் என்றால் குரு, ஜூபிட்டர். வியாழக்கிழமை துவங்கக்கூடிய அந்த நாள் அல்லது அந்த நாளிலே பூச நட்சத்திரத்தின் முன்புலத்திலே சந்திரன் பயணப்படும் போது சந்திரன் அந்த பூச நட்சத்திரத்தினுடைய நற்பலன்களை எல்லாம் அள்ளி அருகி அப்படியே நமக்கு சிந்தி தந்துவிடும். அது எப்படி என்றால் மிகப்பெரிய அற்புதம். சந்திரன் எந்த நட்சத்திரத்திற்கு முன்பாக பயணப்படுகிறதோ அதனுடைய பலன்களை கிரகித்து நமக்கு தருகிறது. பூச நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தின் வழியாக சந்திரன் செல்லக்கூடிய அந்த சமயம் வியாழக்கிழமை வந்தால் அந்த நாள் அந்த நேரம் குரு புஷ்ய யோகம். வியாழக்கிழமையில பூச நட்சத்திரத்தில சந்திரன் செல்கின்றது. இது மிகப்பெரிய யோகம். காரணம் என்னவென்றால் இதுதான் இந்த நட்சத்திரம் இந்த நேரத்தில் தான் அல்லது இந்த நட்சத்திரத்தில லக்ஷ்மி தேவி அவதாரம் செய்தது என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. குரு புஷ்ய யோகம் பொருள் சார்ந்த வாழ்க்கைக்கு, பொருள் சார்ந்த வாழ்க்கைக்கு மெட்டீரியலிஸ்டிக். எப்ப பார்த்தாலும் சுயநலமா இருக்கான், அவனுடைய நலத்தை கருதுகிறான் என்றால் தப்பில்லை. ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நன்றாக இருக்க வேண்டும் எப்போது என்று யோசிக்கிறார்களோ அப்போது அவருடைய வாழ்க்கை, அவருடைய குடும்ப வாழ்க்கை, அந்த ஊர், அந்த பொருளாதாரம் முழுவதுமாக மேம்படுமே தவிர அவர் சுயநலம் என்றால் சுயநலம் என்றால் அடுத்தவனுடைய விஷயங்களை பறித்து வாழக்கூடிய அந்த சுயநலம் தான் கெட்டதே தவிர சுயநலமே இல்லாமல் சுய சிந்தனையே இல்லாமல் ஒரு வாழ்க்கை என்பது அமையாது. அந்த வாழ்க்கையும் வெற்றிக்கான வழிகளை தராது. ஆகையினால் ஒரு சுய பொருள் சார்ந்த நம்முடைய வெற்றி, நாம் இந்த பொருளை வாங்க வேண்டும், தங்கத்தை வாங்க வேண்டும், வீட்டை வாங்க வேண்டும் என்று நம் கைப்பட்டு உணரக்கூடிய அல்லது உணவு கூட வாய்ப்பட்டு நம்முடைய மெய் ரீதியாக உடல் ரீதியாக உணரக்கூடிய பொருட்களுக்கு இந்த மிகப்பெரிய அற்புதம். குரு புஷ்ய யோகத்தின் முக்கியத்துவம் செல்வத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது. தங்கம் வாங்கி வைக்கலாம். தங்கத்திலே இந்த காலத்திலே முதலீடு செய்தீர்கள் மிகப்பெரிய தனலாபத்தை தரும். இந்த யோகத்தின் போது நட்சத்திரம் மற்றும் கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு செல்வத்தை தொடர்ந்து உங்களுக்கு உங்களுடைய கைகளிலேயே அமைத்து தந்துவிடும். சரி, இந்த நாளிலே மகர ராசிக்காரர்கள் என்ன செய்யலாம்? நாள் நாள் என்று சொல்கின்றேனே, இது எப்போது? இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இந்த குரு புஷ்ய யோகம் அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு ஏன் சிறப்பானது? மகர ராசிக்கு மட்டும்தானா? பொதுவாக எல்லா ராசிக்கும் இது உண்டானது. மகரத்திற்கு மிக சிறப்பை தரும். ஏனென்றால் இந்த பூசம் என்றாலே சனி பகவானோடு தொடர்புடைய அள்ளித்தரக்கூடிய அற்புதம். அது மட்டுமல்ல, யோகாதிபதி சுக்கிரன் இருக்கக்கூடிய ஸ்தானங்களில் குரு இருக்கிறார் அல்லது குருவினுடைய பார்வை படக்கூடிய இந்த சமயத்திலே இந்த குரு புஷ்யம் அமைகிறது. குரு நான்காம் இடத்துல இருக்கிறார். சுகங்களை எப்படி நீங்கள் தடுத்து அதை செம்மைப்படுத்தி வளமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது அதிகப்படியான தூக்கத்திலே நேரத்தை கழிக்க கூடாது நாலாம் இடத்திலே குரு இருந்தால். ஆகையினாலே இந்த நாலாம் இடத்து குரு அவருடைய பார்வை பலம் அஷ்டமத்திலே இருக்கிறது, பன்னிரெண்டுல இருக்கிறது, பத்திலே இருக்கிறது. இப்படி உங்களுக்கு அற்புத வளங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய குரு பகவானாக இருக்கிறார். அப்படிப்பட்ட குருவினுடைய அந்த குருவார் என்று சொல்லக்கூடிய அந்த வியாழக்கிழமையில இது அற்புதம். இதில் என்னெல்லாம் செய்யலாம்? புதிதாக ஒரு வீடு கட்ட வேண்டுமா? அதற்கு அடிக்கல் நடலாம். புதிய விஷயங்களை கற்கலாம். புத்தம் புதிய விஷயங்களிலே நீங்கள் கற்பதற்கு புதிய கோர்ஸ் ஜாயின் செய்யலாம். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் அல்லது எந்த வயதினராக இருந்தாலும் கூட சரி. புதிய கடை துவங்க வேண்டும் என்றால் அதற்கான விஷயங்களை செய்யலாம். தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது போன்ற விஷயத்தில ஈடுபடலாம். வீடுகளை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அது சில சமயம் நடக்கும். காரணம் என்றால் பாதச்சனியில இருக்கக்கூடிய மகர ராசிக்கு வீடு மாற்றம் என்பது நடக்கக்கூடிய அமைப்பு. அது இந்த நாளிலே அதற்கான முயற்சிகளை செய்யலாம். எந்த விதமான மிகப்பெரிய விஷயத்திலே ஈடுபட வேண்டும் என்றாலும் அதற்கான துவக்கத்தை இந்த நாளிலே செய்யலாம். இப்படி குரு புஷ்ய யோகம் உங்களுக்கு அற்புதத்தை அள்ளித்தருகிறது. அது மட்டுமல்ல, இதற்கு என்ன செய்யலாம்? எளிய பூஜை, எளிய பரிகாரம் தான். குரு புஷ்ய யோக இந்த நாளிலே எந்த நேரம் என்றால் நாம் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி மூன்று மணி நேரங்கள் ஜனவரி இருபத்தி ஐந்துல இருக்கிறது. அதிகாலை இருபத்தி ஐந்து அதிகாலை சுமார் எட்டு மணி அளவிலே துவங்கக்கூடியது இருபத்தி ஆறாம் தேதி காலை ஏழு மணி வரை இருக்கிறது. ஆகையினாலே ஒரு முழு நாளும் இருக்கிறது. ஆகையினாலே சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் என்பது அதிகமான நேரம் இருக்கிறது.
ஏதோ ஒன்று புதிதாக ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம், ஒரு வேலை செய்கிறீர்கள், அது போதவில்லை, ஓய்வு நேரங்களிலே வேறு ஒன்றை செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அதை துவங்குவது சிறப்பாக இருக்கும். விஷ்ணு பகவானையும் லக்ஷ்மி தேவியையும் முறைப்படி வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் ஏற்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய கைப்பொருளை கொண்டு தங்கம் வாங்க பாருங்கள். அது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பீரோ அல்லது கடையாக இருந்தால் கல்லா பெட்டியிலே ஒரு மஞ்சள் துணியிலே முடிந்து அதை போட்டு வையுங்கள். அற்புதமாக இது வேலை செய்யும். அந்த அளவிற்கு பணம் இல்லை என்கிறீர்களா? பரவாயில்லை, ஒரு மஞ்சள் கிழங்கை எடுத்து மஞ்சள் துணியிலே முடிந்து கல்லா பெட்டியிலே போடுங்கள். சிலர் செல்போனிலே தான் எல்லா பணமுமே அடங்கி இருக்கிறது, செல்போன் இல்லாமல் எதுவுமே இல்லை என்று நினைப்பீர்கள் அல்லவா? செல்போனை மஞ்சள் துணியிலே கட்டி கல்லா பெட்டியிலோ பீரோவிலே வைத்து விடுங்கள், பல பிரச்சனை தீரும். இப்போது தொடர்ந்து அதிலும் விலைவாசி ஏறிக்கொண்டே போய்கொண்டிருக்கிறது. ஆகையினால் பல விஷயங்கள் இருக்கிறது. இதுல சில விஷயங்களையாவது நீங்கள் செய்யுங்கள். லக்ஷ்மி தேவிக்கு இனிப்பு வைத்து ஒரு வழிபாடு, நெய் தீபம் ஏற்றி மாலை வேளையிலே வழிபாடு, விஷ்ணுவிற்கு துளசி பஞ்சாமிர்தம் போன்ற விஷயங்களை வைத்து வழிபாடு, அல்லது ஏதும் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட, பெண்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிறது என்று நினைத்தாலும் கூட, வெல்லத்தை அப்படியே எடுத்து வைத்து விஷ்ணு லக்ஷ்மிக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி அல்லது ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது குரு புஷ்ய யோகத்தினுடைய நல் அருளை உங்களுக்கு நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. உங்களால் முடிந்த விஷயங்களை செய்வது சிறப்பை தரும். ஒரு பத்து ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய்க்கு கூட மஞ்சட்கிழங்கெல்லாம் கிடைக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு உயரத்தை நோக்கிய அமைப்பை ஏற்படுத்தும். எப்படி தினம்தோறும் கீரை சாப்பிட்டால் அல்லது கீரையை வாரத்திற்கு இரண்டு முறை சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது என்று ஏன் சொல்வார்கள்? அது இரும்பை இரும்பை உங்களுடைய ரத்தத்திலே ஏற்றுகிறது. எப்படி இயற்கை உங்களுடைய வாழ்க்கையோடு ஒன்றி உங்களுடைய உடல் நலத்தை அது உயர்த்துகிறது. ரத்தம் சுத்தமானால் பித்தம் தெளியும், சிந்தை தடுமாறாமல் சிறப்பான விஷயங்களை யோசிக்கலாம். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருப்பதோடு இந்த யூடியூப் சேனலுக்கு இணையாக டிவைன் டைவ் சேனல் என்ற சேனலையும் துவக்கி இருக்கின்றேன். அதனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏற்கனவே ஒரு சேனல் இன்னொரு சேனலா என்று யோசிக்க வேண்டாம். காரணம், சில சமயங்களிலே யூடியூப் ஸ்ட்ரைக் என்று சேனலை நீக்குகிறது என்று பலருடைய சேனல்கள் போவதை பார்த்திருக்கிறேன். ஆகையினால ஒரு பேக்கப் சேனலாக divine dive channel, divine dive Tamil, அதனுடைய லிங்கை இங்கு தருகின்றேன், இந்த டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, நன்றி.